மகர ராசி நபர்களுக்கு வரக்கூடிய சனியின் அடுத்த கட்ட நகர்வு பூரட்டாதி நட்சத்திரத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எடுத்து பேச போகிறோம். மகர ராசி நபர்களுடைய அதிபதியான சனி கிட்டத்தட்ட பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு, சதய நட்சத்திரத்தை விட்டு விலகி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டமாக மாறுது. எப்போது இருந்துனாக்கா ஏப்ரல் ஒரு ஃபஸ்ட்டு வீக்லேருந்து இந்த விஷயங்கள் நடக்க போகுது. அப்போ இதற்கு மேற்பட்டு சனி சதய நட்சத்திரத்துக்கு வரப்போகிறது இல்லை. இதனால் சேர்ந்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி நபர்களுடைய லைஃப்பில் ஒரு வறட்சியான ஒரு நிலைமை தற்சமயம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, ஒரு வறட்சி நிலைமை. அந்த வறட்சி அப்படிங்கிறது நீங்கள் எது வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம். பணங்காசு இல்லாத ஒரு சூழ்நிலை வறட்சி, இல்லை வேலை சரியாக கிடைக்கல அது ஒரு வறட்சி, இல்லை எல்லாமே சரியாக இருக்குது மனசுக்குள்ள ஒரு வெறுமை வெறுப்பு அது ஒரு வறட்சி, சொந்த பந்தங்களோட அனுசரிக்க முடியல அது ஒரு வறட்சி, நம்ம யாரு கூடயும் மிங்கலாக பழக முடியல அது ஒரு வறட்சி, நம்ம கூடயே வந்து யாரும் வந்து சரியான முறையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க மாட்றாங்க அது ஒரு வறட்சி, நல்லா இருந்த எங்களுடைய லைஃபுக்குள்ளே திடீர்னு யாரோ பூந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் காலி ஆயிடுச்சு அது ஒரு வறட்சி, ஒரு சில நபர்களுக்கு சொத்துக்களை இழந்திருப்பீங்க அது ஒரு வறட்சி. அடுத்த கட்ட நிலைமையாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நபர்கள் வந்து தேவையற்ற காலகட்டமாக இந்த இடைப்பட்ட நாட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் சும்மாவே போணுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த டைம்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு டைம் அப்படிங்கிற ஒரு வறட்சி. இந்த மாதிரியான பலதரப்பட்ட நிலைமையில் உங்கள் லைஃபுக்கு மத்தியில் ஒரு வறட்சியான ஒரு நிலவரம், வறட்சியான ஒரு காலகட்டங்கள், பயமான ஒரு காலகட்டங்கள், இல்லை வந்து ஒரு இறுக்கி பிடித்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருந்தெல்லாம் நீங்கள் மாற போகிறீங்க அப்படிங்கிறத இந்த சனியின் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு வந்து புரிய வைக்க போகிறது. ஆக குருவோட நட்சத்திரத்தில் வரும்பொழுது சனி கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவு பெறுவார். புரியுதுங்களா? சனி ஓரளவுக்கு தெளிவு பெறும் கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சனியின் நட்சத்திரம், சனியின் ராசி இப்படிங்கிறவங்களுக்கும் பலன் உண்டு. அப்படிங்கிற கோட்பாட்டில் உங்களோட ராசி மகர ராசி, அதனுடைய அதிபதி சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ளேயும் பணம் பற்றிய தெளிவுகள், ஒரு புத்துணர்ச்சி அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதுக்கு மேற்பட்டு ராசிநாதனாவே மகர ராசிக்கு சனி இருக்கிறதுனாலையும் நீங்கள் தான் சனி, மகர ராசி நபர்கள் ஒவ்வொருவரும் ஒரு சனியே. அப்போ அந்த சனி மூன்றாம் பாவத்தை நெருங்கி போக போகுது. இதனால் இன்னொரு நல்ல விஷயமாக 95% ஒரு ஏழரை சனி தாக்கங்கள் ஓரளவுக்கு குறைய பெற்று விட்டது அப்படிங்கிற ஒரு நிலவரத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதே சமயம் இந்த சனி போன அன்னைக்கே உங்கள் எல்லா மகர ராசி நபர்களையும் பல கோடி பணத்தை கொடுத்து எல்லாரையும் கோடீஸ்வரனாக மாற்றிருமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவரவர் விரலுக்கேற்ற வீக்கங்கிற அடிப்படையில் அவரவர் சூழ்நிலை அவரவர் வயதுக்கேற்ப இருக்கிற காலகட்டத்துக்கு மத்தியில் அந்த கஷ்டத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளில வர்ற சம்பவங்கள் உறுதியாக போகிறது.
இது முதன்மையாக ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற நபர்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு பணம் வருவதற்கான ஒரு நல்ல வேலை ஃபஸ்ட்டு செட் ஆகும். வேலை வாய்ப்பில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை வாய்ப்பு செட் ஆகும். ஒரு சில ஆட்கள் நிச்சயமாக வேற ஒரு ஜாப்பை நீங்கள் என்டையராக மாற்றிடுவீங்க. சில நபர்கள் மாற்றக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட போகிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் இந்த சனி வந்து பூரட்டாதிக்கு போன பிறகு பலரும் வந்து இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூர இடத்துக்காக அலைவதோ இல்லை தூர இடத்திற்கு உங்களுடைய லைஃப்பை ஷிஃப்ட் பண்ணுவதோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு வந்துடும். அது தூர இடமாங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரின், இல்லை நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாநிலங்கள் இப்படிங்கிற ஃபஸ்ட்டு வேறு மாநிலத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ரெண்டாவது ஜாதக ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பலிக்கும். இல்லைன்னா அது வெளிநாடு போகிற முயற்சி வேஸ்ட். நம்ம இங்கே உள்ளூருக்குள்ளேயே நம்ம இந்தியாவுக்குள்ளேயே பார்த்துக்கலாம். இந்த கான்செப்ட் படி தான் உங்களுக்கு பலன்களை சனி அடுத்து கொடுக்க போகிறது. ஸோ வேலை விஷயத்தில் முதன்மையாக ஒரு, ஏன்னா இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அதில் ஏதோ ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும், அது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. ஜாப் வந்து சரியான முறையில் இல்லை, மாற்றணும் மாற்றணும், வேறு ஏதாவது தள்ளி போகணும், இது வந்து சூழ்நிலைக்காக பல்ல கடிச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற தன்மையில் ஓட்டிட்டு இருப்பீங்க. அப்போது பணம் நிறையா வர வேண்டும், பணம் கொஞ்சம் உங்கள்கிட்ட தாராளமாக புழங்க வேண்டும் என்கிற விதி உருவாவதுனால இங்கேருந்து நீங்கள் வெளில வந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறது உருவாகிடும். அப்போ வேற ஒரு இடத்துக்கு போய் அதன் மூலியமாக காசை நிறைய பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தெளிவாக மாறும். அடுத்த நிலைமையாக பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி நபர்கள் எங்களை பொறுத்தவரை யாராச்சும் கொஞ்சம் உதவி பண்ணால் நாங்கள் கொஞ்சம் ஜெயிச்சிருவோம், யாராச்சும் ஹெல்பிங் எங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான சில ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா அந்த உதவிகளை வைத்து நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில உதவிகள் கிடைப்பதற்கான ஒரு சின்ன லெவலில் கிடைக்கும். உதவி சின்ன லெவலில் கிடைக்கும். ஸோ அந்த சின்ன லெவலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மேலே வரக்கூடிய சம்பவங்களும் உருவாகும். காரணம் என்னவென்றால் பூரட்டாதி வந்து குருவின் நட்சத்திரமாக இருக்குது. ஆனால் குரு மகர ராசிக்கு ஒன்றும் அந்தளவுக்கு ஃபேவர் செய்கிற கிரகம் கிடையாது, சனிக்கு எகெயின்ஸ்டான கிரகம் அப்படிங்கிறதுனால உதவிகள் ஒரு சின்ன லெவலில் கிடைக்கும். முழுக்க முழுக்க 100% உங்களை யாராச்சும் உதவி பண்ணி தூக்கி விடுவாங்களா அப்படிங்கலாம் இருக்காது. ஒரு 30%லேருந்து 40% அப்படிங்கிற அமைப்பில் அந்த யார்கிட்டாச்சும் உதவிகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும். அவர்கள் அந்த உதவிகளை வைத்து நீங்கள் மேலே வரக்கூடிய குடுப்பினை உண்டு. அடுத்ததாக தொழில் ரீதியாக மகர ராசி நபர்கள் பலரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. சொந்தமாக பணத்தை போட்டு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. மகரமே சனியின் அமைப்பில் இருக்கிறதுனால சனியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இரும்பு சம்மந்தப்பட்டது, நீல கலர் சம்மந்தப்பட்டது, கருப்பு நிறம் சம்மந்தப்பட்டது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட சமுதாயத்தில் கீழ்மட்ட லெவலில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலில் வந்து அதை கான்ட்ராக்ட் பேசிக்கில் செய்யக்கூடிய அந்த கொடுப்பனையெல்லாம் சனி தான் கொடுப்பார் மகர ராசிக்கு. இன்னும் சொல்லப்போனால் மிஷினரி வைத்து ஓட்டுவது அது எல்லாமே இரும்பில் வந்துடும். ஸோ விவசாயம் சம்மந்த அமைப்புகள் இது எல்லாமே மகர ராசி நபர்களுக்கு சனி கொடுப்பது. இந்த லைனில் மட்டும் இல்லாமல் வேறு ஒரு அமைப்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட்டு, கட்டட அமைப்புகள், பொருளை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உண்டு. ஸோ எது எப்படியாக தான் தொழில் ரீதியாக நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், தொழில் பண்ண போகிறேன், தொழிலை ஆரம்பிச்சிட்டேன், தொழிலை வந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற எல்லாருக்குமே சேர்த்து தொழில் ரீதியான ஒரு வருமானத்திற்கு இதற்கு மேற்பட்டு இடையூறு இல்லை. தொழில் ரீதியான வருமானம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நீங்கள் மையப்படுத்திங்க. தொழிலில் உங்களுக்கான அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான சில பாசிபிலிட்டி உருவாகும். உங்களோட தொழில் அமைப்புகளில் இதை இது வரைக்கும் ஒரு செக்டாரில் இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இன்னும் ஒரு ஜம்ப் ஆகிறது அப்படிங்கிறது உண்டு தொழில் அமைப்புகள். அடுத்ததாக கிட்டத்தட்ட சனி இன்னும் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே சில பிரச்சனைகளை கிரியேட்டிவ் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு நீங்களே சில ப்ராப்ளத்தை வந்து சொதப்பி கிரியேட் பண்ணி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும், அதுலேருந்து வெளில வர முடியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்தாலும், எது எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு பிறகு நீங்களே உருவாக்கிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் வெளில வர முடியும். புரியுதுங்களா? ஆனால் அதற்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கு நீங்கள் சில நஷ்ட ஈடாக ஏதாச்சும் கொடுத்துட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதாக அமையும். புரியுதுங்களா? டோட்டலாக நீங்கள் ஃப்ரீயாலாம் உள்ள வெளில வர முடியாது. ஏதாச்சும் நீங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளேயே அந்த கடந்து போன காலகட்டத்தில் சொதப்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். ஆனால் அதற்கு ஒரு நஷ்ட ஈடாக ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி அப்படி வச்சுக்கலாம், ஒரு நஷ்ட ஈடாக கொடுத்துட்டு அதுலேருந்து நீங்கள் வெளில வர்ற மாதிரியா இருக்கும். இது மகர ராசிக்கு வெரி இம்பார்ட்டண்ட்டான பலன். ஃபைனலாக 3 மற்றும் 12 கூடிய குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால என்ன கிடைக்கும் என்றால், கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு பணம் சம்பாதித்து ஓரளவுக்கு இழந்ததை மீட்கவும், அதே சமயம் ஊருக்குள்ளே கொஞ்சம் செல்வாக்காகவும் கொஞ்சம் சொத்து சுகத்தோடும் வாழ்வதற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளை மையப்படுத்தி எதிர்காலத்தை அவங்களோட தேவைகளையும் கருதி ஒரு பிளான் பண்ணுவீங்க. அந்த முயற்சியின் அடிப்படையில் நீங்கள் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் தூர இடத்தை சார்ந்து செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதுக்கு அடுத்த அமைப்பாக நான் ஏற்கனவே உங்களாலேயோ இல்லை மற்றவங்களாலேயோ ஏதோ ஒரு விதத்தில் நஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கான முயற்சியில் இந்த காலகட்டத்துக்கு உட்பட ஈடுபடுவீர்கள். ஸோ பணங்கிறது அந்த ஈடுபட்டது முயற்சியில் ஒரு வெற்றிங்கிறது பக்கமாக கிடைக்கவில்லை என்றாலும் தூர இடத்துல கொஞ்சம் இன்னும் லாங் டேர்மாக கிடைச்சாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு நான் இந்த வருஷம் பாடுபடுறேன், இதுக்கான பலன் எனக்கு இந்த வருஷம் தான் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, அடுத்த வருஷம் கூட கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு தாட்டு கூட உங்கள்கிட்ட இருக்கும். அந்த திங்கிங் அடிப்படையில் கூட உங்களுக்கான முயற்சி மட்டுமே இந்த 2024 சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு பிறகு உங்களுக்கான அந்த முயற்சிகள் மட்டுமே தொடர்ந்து நடக்கிறதாக இருக்கும். ஸோ அதுக்கான பலன் கொஞ்சம் தள்ளி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனுபவ ரீதியாக பார்ப்பீங்க. நிச்சயமாக வீணாக போகிறதுக்கான வழிகள் கிடையாது. இதுக்கு மேற்பட்டு 95% ஏற்கனவே சொன்ன மாதிரி சனியின் ஏழரை சனியின் தாக்கங்கள் குறையப்பட்டதாக நீங்கள் ஏப்ரலுக்கு பிறகு உணர்வீர்கள்.